வணக்கம். ஓ முகத்தை பார்க்கலியே நாளும் தொடங்கலியே, போன இடம் தோணலியே, இருக்க மனம் கூடலியே, எங்க இருக்க எங்க இருக்க காடே தேடுது அம்மாடி. இப்படி ஒரு பாட்டு வெளியாயிருக்கு. Padaithalaivan அப்படிங்கிற திரைப்படம் விஜயகாந்துடைய மகன் shanmugapandiyan நடிச்சிருக்காரு. அன்பு இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படத்துக்கு இசைஞானி ilayaraja இசையமைக்கிறாரு. அவருடைய இசையில அவரே எழுதி அனன்யா பட் பாடி இருக்கக்கூடிய பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டை நீங்கள் காட்சியை பார்க்காம நீங்கள் தனியாக கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்னங்க தோணும் அப்படின்னா, அப்படி வேணால் கேட்டு பாருங்க. எப்படி தோணும் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு பிரிவு துயரத்தில் பாடுறது மாதிரியான பாட்டாக இருக்கும். ஆனால் காதலனா அப்படின்னா கிடையாது. ஏதோ ஒரு உறவு அந்த பெண்ணை விட்டு போயிருச்சு, அந்த பெண்ணை நான் எப்போ பார்ப்பேன், அந்த உறவை நான் எப்போ பார்ப்பேன் அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் அந்த உறவு கூர்ந்து கவனித்து பார்த்தா வளர்த்த ஏதோ ஒரு உயிர், ஒரு ஜீவன் போயிருச்சு, விட்டு போயிருச்சு, திரும்பி வருமாங்கிற வகையில் தான் இருக்கும். ஆனால் இந்த பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு அப்படின்னா, ஒரு ஆண் தான் வளர்த்த அந்த யானையை காணோம், இல்லை வித்துட்டோம், யாரோ வித்துட்டாங்க அப்படிங்கிற வகையில் பரிதவிப்பில் பாடக்கூடிய பாட்டு. அப்போ ஏன் வந்து ஒரு பெண் இந்த பாட்டை பாட வச்சிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு மாண்டேஜ், அதனால அனன்யா பட்டை பாட வச்சிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சண்முக பாண்டியனுடைய இந்த படம் அப்படிங்கிறது யானை அப்படின்ன உடனே பல பேர் இது கும்கி படம் மாதிரி இருக்குமா அல்லது காப்பியா அப்படின்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியெல்லாம் முன்முடிவோடு இருக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா, யானை படம்னாலே உடனே கும்கின்னு நினைக்கிறது வந்து அது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பாட்டாக இருக்குது அப்படின்னா, மனசை உருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அழகான பாட்டாக இருக்குது.
உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே.
இவ்வளோ படங்கள், கிட்டத்தட்ட அத்தனை ஆயிரம் பாடல்கள் இசையமைச்ச பிறகு ஒரு மனுஷன் மறுபடியும் நம்ம கேட்குற மாதிரி ரசிக்க வைக்கிறது மாதிரி ஒரு வித்தியாசமான பாட்டை கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கவனித்து பார்த்தா இது என்ன அப்படின்னா, ஒரு கிராமிய வடிவத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாட்டு. இதில் இந்த மாதிரி வடிவத்தில் நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனால் கிராமிய வடிவத்துக்குள்ள கரகரப்பிரியா ராகத்தில் இந்த பாட்டை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாரு. கரகரப்பிரியாவில் ரொம்ப ஜாலியாகவும் பாட்டு போட்டிருப்பார். ஆனந்தம் பொங்கிட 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 காதல் சலங்கைகள் காதில் ஒலிக்குதடி. அப்படி ஆனந்தமான பாட்டு போட்ட மனுஷன் இப்படி ஒரு தேடலுக்கான ஒரு பாட்டையும் இந்த கரகரப்பிரியா ராகத்தில் போட்டிருக்காரு. இதுக்கு பேர் சாமகானம் அப்படின்னு பேர். சிவபெருமானுக்கு பிடிச்ச ஒரு ராகம் அப்படின்னு வச்சுங்களேன்.
கொடி புடிச்சு ஆடுன இடம் வெறிச்சோடி கிடக்குதம்மா.
ஒரு மனுஷன் இந்த காலகட்டத்தில் 82 வயசுலையும் முன்னணியில் நின்று ஜெயிக்கிறார். இது எப்படி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இது வந்துட்டு சிறுவருக்கான ஓட்டப்பந்தயம், பெரியவர்களுக்கான ஓட்டப்பந்தயம்லாம் கிடையாது. இந்த பந்தயத்தில் எல்லாருமே வரிசையில் நிற்பாங்க. 20 வயசுக்காரன் இசையமைக்கிறாரு, 50 வயசுக்காரர் இசையமைக்கிறாரு, 80 வயசு மனுஷன் இசையமைக்கிறாரு. அவர் தன்னுடைய இருப்பை தக்க வச்சிருக்காரு அப்படின்னா அந்த படைப்பு மனம் வரலவே இல்லை, அது ஊறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த சரணம் இருக்குல்ல, சரணத்தில் அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு. தூர தூர தேசமெல்லாம் உன்னை கொண்டு போவதற்கு என்னாம கோடி கோடி பணம் கொடுத்து கேட்டாக, சந்தையில விற்பதற்கா அன்பு கொண்டு நான் வளர்த்தேன் அப்படின்னு இருப்பார். அந்த இடம் இருக்குல்ல, ஒரு இடம் ரொம்ப அழகா அனன்யாவை டச் பண்ணிட்டு வருவாங்க. எந்த இடம் அப்படின்னா, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே அப்படி மெல்லடியா போறது அப்படியே மேலே ஏத்துவார். எப்படி இருக்குன்னா, தன்னான நானே நன்னே தனானா தானான நானே நன்னே தானே நானா. அங்க போனவர் அடுத்து பரிதபிப்புக்கு ஒரு இடம் கீழே வைப்பார். எப்படி இருக்கு அப்படின்னா, தன்னன நானே நானே தன்னன நானே நே, எப்படி ஒன்ன கண்டு நான் கொண்டு வருவேனோ, ஓ முகத்தை பார்க்கலையே நாளும் தொடங்கலையே அப்படி போகும். அதே மாதிரி ரெண்டாவது சரணம், ரெண்டாவது சரணத்தில் என்ன வடிவத்தில் பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த காடு இருக்கே, அது சாதாரண காடு இல்லை. இந்த காட்டுக்குள்ளே நீ இருக்கிறதுனால சிங்கம் புலி எல்லாமே பயந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட காட்டுக்குள்ளே நீ இருந்த, உங்கள் அப்பா அம்மாவை பிரிஞ்சிட்டு நீ இருந்த, அப்படிப்பட்ட உன்னையை நான் காண முடியலை. சாமியை கும்பிட்டுட்டு சாமியுடைய துணையால் உன்னை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை ரொம்ப அழகாக முடிச்சிருப்பாரு.
சாமிய வேண்டி உன்னை நான் மீட்டு வருவேனே.
இப்போவும் நீங்கள் கேட்டு பாருங்க. ஆரம்பிச்சதுலேருந்து இந்த பாட்டை கிட்டத்தட்ட ஒரு 15 முறை கேட்டிருப்பேன். கேட்க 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 நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வை, கிட்டத்தட்ட மனசை பிசையக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான பாட்டு. கேளுங்க. நன்றி, வணக்கம்.